Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து விகிதம் மற்றும் விகித சமம் டாப்பிக்கோட PART 5 பார்ப்போம். ஆல்ரெடி PART 1லேருந்து PART 4 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த PART 5ல 2023-24 TNPSC எக்ஸாம்ஸில் நடந்த கொஷின்ஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் PART 1 to PART 4 வந்து தரோவாக பார்த்துட்டிங்கன்னா இந்த PART 5 இந்த கொஷின்ஸ் ஃபுல்லாகவே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த PART 5ஓட விகிதம் மற்றும் விகித சமம் டாப்பிக்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்த டாபிக் பார்ப்போம். சப்போஸ் இதை தாண்டி வேறு ஏதாவது கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா நான் வந்து PART 6னு அப்புறம் ஃபியூச்சரில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் PART 1 to PART 5 தரோவாக பார்த்தா கண்டிப்பாக விகிதம் மற்றும் விகித சமம் டாப்பிக்கில் கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியும். இந்த கொஷின் பாருங்கள். இரு எண்களின் விகிதங்கள் 3:5 மற்றும் அவற்றின் கூடுதல் 144 எண்ணில் பெரிய எண்ணின் மதிப்பு காண்க. நமக்கு வந்து ரெண்டு நம்பர் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு நம்பர் ஏ பின்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பரோட ரேஷியோ வந்து 3, செகண்ட் நம்பரோட ரேஷியோ வந்து 5. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு நம்பரை 3னா 3xன்னு எடுத்துக்கலாமா? அதே மாதிரி செகண்ட் நம்பரை 5xன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவற்றின் கூடுதல் 144ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏ பி இதுதான் ரெண்டு நம்பர். இதை ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 144 கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷினில் என்ன கேட்குறாங்க, பெரிய எண்ணின் மதிப்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், ஏ வந்து 3, பி வந்து 5. அப்போது பெரிய எண் வந்து பி தானே. ஸோ பியோட வேல்யூ கேட்குறாங்க. கொஷினை மட்டும் இது மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ ஏக்கு பதிலாக நீங்கள் இந்த 3x போடலாமா, ப்ளஸ் பிக்கு பதிலாக 5x போடலாம், equal to 144. 3x plus 5xோட value வந்து 8x, 8x equal to 144. So x equal to 144. இந்த 8 வந்து இந்த சைட் கீழே வந்துடும். இது நம்ம 2 டேபிள்ஸ்லேருந்து கேன்சல் பண்ணலாம். 2 into 4 தான் 8, 2 into 72 தான் 144. நெக்ஸ்ட்டு 2 into 2 4, 2 into 36 தான் 72. நெக்ஸ்ட்டு 2 into 1 2, 2 into 18 தான் 36. அப்போது எக்ஸோட வேல்யூ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா 18 கிடச்சிருக்கு. இந்த எக்ஸோட வேல்யூ 18 இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு பியோட வேல்யூ கிடச்சிரும். இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் ஏவோட வேல்யூ கிடச்சிரும். கொஷினில் வந்து பெரிய எண் தான் கேட்குறாங்க. அப்போது நீங்கள் இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். 5 into x வந்து 18. ஸோ 18 into 5 90. இதுதான் நம்மளோட ஆன்சர். இதுவே சிறிய எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டால் 3 கூட நீங்கள் மல்டிபிள் பண்ணிப்பீங்க இந்த எக்ஸை. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார் எனில் பி is to சியின் விகிதத்தை காண்க. ஏபிசின்னு 3 இருக்குது, அதை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. A is to B is to C. First என்ன சொல்லியிருக்காங்க, பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார். அப்போது பி வந்து நீங்கள் 1ன்னு எடுத்தால் ஏ வந்து 2ன்னு எடுக்கலாமா? இப்போ ரீட் பண்ணி பாருங்களேன். பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார். பி 1னா ஏ 2. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். அப்போது சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். இப்படி தான் இந்த கொஷினை ஃபில் பண்ணணும். நம்ம வந்து PART 1லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருந்தாலே நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம், A is to B is to C வந்து கண்டுபிடிப்போம். இங்கே 1 இருக்குன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற கேப்பில் இந்த 1 அப்படியே ஃபில் பண்ணுவீங்க. இந்த கேப்பில் இந்த பக்கத்தில் இருக்கிற 2 ஃபில் பண்ணுவீங்க. இப்போ ஏவோட வேல்யூ வந்து 2 into 2 4 is to பியோட வேல்யூ வந்து 2 into 1 2 is to சியோட வேல்யூ வந்து 1 into 1 1.
கொஷினில் வந்து B is to C தான் கேட்டிருக்காங்க. ஸோ B is to C வந்து 2:1. நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் பி. நம்ம பார்த்த கான்செப்ட் தான், ஆனால் கொஷின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்குற மாதிரி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் 4:3:5. அப்போது ஃபஸ்ட்டு பச்சை, மஞ்சள், கருப்பு இதோட விகிதம் வந்து 4:3:5னு சொல்லியிருக்காங்க. அப்பையில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை 40. கருப்பு வந்து 5 ரேஷியோவா, இந்த 5ஓட வேல்யூ தான் 40. ஏன்னா கருப்பு பந்துகளோட எண்ணிக்கை தான் 40. கொஷின் வந்து மொத்த பந்துகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அதாவது பச்சை ப்ளஸ் மஞ்சள் ப்ளஸ் கருப்பு மூணுமே ஆட் பண்ணால் எவ்வளோ பந்துகள் கிடைக்கும்னு கேட்குறாங்க. கருப்போட விகிதம் வந்து 5, கருப்போட நம்பர் வந்து 40 சொல்லியிருக்காங்களா. இந்த 5க்கும் 40க்கும் என்ன ரிலேஷன்னு பார்க்கணும். அதாவது 5 கூட நீங்கள் 8 மல்டிபிள் பண்ணால் 40 கிடச்சிரும். 5 × 8 தானே 40. அதே 8ஐ இப்போ நீங்கள் 3 கூட மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் மஞ்சள் பந்தோட நம்பர் வந்து கிடச்சிரும். 3 × 8 வந்து 24. அதே 8ஐ வந்து இங்கே வந்து 4 கூட நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். 4 × 8 32. ஸோ பச்சை வந்து நமக்கு 32 இருக்குது, மஞ்சள் வந்து 24, கருப்பு வந்து 40 இருக்குது. டோட்டல் கவுண்ட் வந்து 96, 96. இங்கே எந்த நம்பர் மல்டிபிள் ஆகுதோ அதே நம்பர் வச்சு தான் மல்டிபிள் பண்ணணும் மூணுத்துக்குமே. நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். 0.75 is to x proportion கொடுத்துருக்காங்க, 5:8. அப்போது எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. 0.75 is to x proportion 5:8. இந்த மாதிரி ப்ரொபோர்ஷனில் இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா கிட்ட இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிப்போம். 5 into x equal to போட்டுட்டு தூரமாக இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிப்போம். 8 into 0.75. அப்போது x equal to 8 into 0.75 divided by இந்த 5 வந்து இந்த சைட் கீழே வந்துடும். இப்போ இந்த இடத்துல 8 into 0.75 இருக்குல்ல, இதை எப்படி மல்டிபிள் பண்ணணும்னா இந்த மாதிரி பாயிண்ட்னு இருந்துன்னா நீங்கள் அதை வந்து கணக்கெடுக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கும் 75 into 8 multiple பண்ணால் என்ன கிடைக்கும்னு பாருங்கள். 75 into 8 வந்து நமக்கு 600 கிடைக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல பாயிண்ட் எங்கே இருக்குன்னா ரெண்டு டிஜிட் தாண்டி இருக்குது, கரெக்டாக? அதே ரெண்டு டிஜிட் தாண்டி நீங்கள் பாயிண்ட் வைங்க. அப்போது 600க்கு பதிலாக 6.00ன்னு வைப்பீங்க. பாயிண்ட்டுக்கு அடுத்து 0 இருந்தால் அது கணக்கில்லை. So answer 6. பாயிண்டில் மல்டிப்ளிகேஷன் இருந்தால் இப்படி தான் பண்ணணும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மேலே வந்து 8 into 0.75 வந்து 6 டிவைடட் பை 5. அடுத்த ஸ்டெப் வந்து 5 6ஐ வச்சு டிவைட் பண்ணியிருக்காங்க. 5 into 1 வந்து 5 வந்துருமா, பேலன்ஸ் 1 வந்துடும். இப்போ இந்த 5ஐ வச்சு கேன்சல் பண்ண முடியாது. ஸோ கேன்சல் பண்ணோன்னா என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல ஒரு 0 ஆட் பண்ணுறோம். இந்த இடத்துல 0 ஆட் பண்ணால் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வைக்கணும். ஸோ 5 into 2 10. இப்போ இங்கே ரிமைண்டர் வந்து 0 வந்துருச்சு. நீங்கள் 6/5 அப்போ பண்ணால் நமக்கு இதுதான் கிடைக்கும், 1.2. So answer 1.2.
இந்த ரெண்டு கான்செப்டுக்காக தான் இந்த கொஷின் எடுத்திருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு அலுவலகம் 9 மணிக்கு தொடங்கி 5:30 மணிக்கு மூடப்படுகிறது. அதாவது 9 AM open ஆகி 5:30க்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக எவ்வளோ மணி நேரம் உள்ளே இருக்காங்கன்னா ஆஃபீஸ்க்குள்ளே 8.5 மணி நேரம் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, இடையே உணவு இடைவேளை 30 நிமிடங்கள் எனில், அப்போது 30 மினிட்ஸ் வந்து பிரேக்கு. இப்போ தான் கொஷினே கேட்குறாங்க. உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் உள்ள விகிதம். அதாவது இந்த 30 மினிட்ஸ் தானே இடைவேளை பிரேக்கு, இதுக்கும் மொத்த டைம் வந்து 8.5 மணி நேரம், இதுக்கும் இருக்கிற விகிதம் கேட்குறாங்க. இப்போது நம்ம விகிதமில் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே ஒன்று பார்த்தோம். என்னதுன்னா ரெண்டு சைடுமே ஒரே யூனிட் தான் இருக்கணும்ன்ட்டு. இங்கே வந்து மினிட்டில் இருக்குது, இங்கே வந்து ஹவரில் இருக்குது. ஸோ நீங்கள் ஹவரை மினிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணலாமா? 8.5 மணி நேரம் இருக்குது, நீங்கள் இதில் 8 மணி நேரத்தை ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணணும். 1 மணி நேரம் வந்து 60 நிமிஷமா? அப்போது 8 மணி நேரம் எவ்வளோ நிமிஷம்? 8 × 60. இதுவே 2 மணி நேரம்னா 2 × 60. ஸோ 480 மினிட்ஸ் கிடைக்கும். 8 மணி நேரம் வந்து 480 மினிட்ஸ். இங்கே ஒரு 30 மினிட்ஸ் இருக்கா, அந்த 30யும் இது கூட நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் 510 மினிட்ஸ் கிடைக்கும். இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? பிரேக் வந்து 30 மினிட்ஸ், அதுக்கும் ஆஃபீஸ் டைம் வந்து 510 மினிட்ஸ், அதுக்கும் உள்ள விகிதம் கேட்குறாங்க. காமனாக ரெண்டு சைடுமே கேன்சல் பண்ணலாமா? 0 0 கேன்சல் பண்ணலாம். அதுக்கடுத்து 3யும் 51உம் கேன்சல் பண்ணலாமான்னா பண்ணலாம். 3 × 17 தான் 51. அப்போது 3 × 1 3, 3 × 17 தான் 51. ஸோ நம்மளோட ஆன்சர் 1:17. இந்த கொஷினும் நம்ம வந்து டைப் 1ல் பார்த்தது தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்த பார்ட் 1 to 4 தரவாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 180இன் 10:8 என்ற விகிதம். இந்த மாதிரி ஒரு வேல்யூ கொடுத்துட்டு இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்தாலே ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க கொடுத்துருக்க value divided by ratio, total ratio ஞாபகம் வச்சுக்கோங்க. 10ஐயும் 8ஐயும் நீங்கள் ஆட் பண்ணால் 18 வருமா? அந்த 18 இங்கே போடணும். அதாவது இங்கே மொத்த மதிப்பை போடணும், இங்கே வந்து மொத்த ரேஷியோ போடணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஃபஸ்ட்டு இந்த 10ஓட வேல்யூ நமக்கு தெரியணும்னா இந்த 10 இங்கே மல்டிபிள் பண்ணுவீங்க. அதே மாதிரி 180 டிவைடட் பை 18, இந்த 8ஓட வேல்யூ வேணும்னா இந்த 8 வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணிப்பீங்க. இதை கேன்சல் பண்ணால் 18 கேன்சல் ஆகும். 18 × 10 தான் 180, 10 × 10 100. ஸோ ஃபஸ்ட்டு வேல்யூ நமக்கு 100 கிடச்சிருச்சு. செகண்ட் வேல்யூ அதே மாதிரி 18, 18 × 10 தான் 180, 8 × 10 80. ஸோ செகண்ட் வேல்யூ 80 நமக்கு கிடச்சிருச்சு. இந்த கொஷின் வந்து நீங்கள் அப்படியே கொஷினை பார்த்தே ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா இந்த வேல்யூ கூட இன்டூ 10 போட்டால் இங்கே 100 180 கிடச்சிரும், ரெண்டும் ப்ளஸ் பண்ணால் 180 கிடச்சிரும். ஆனால் இந்த மெத்தடை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 1,21,000 பேர் உள்ள ஒரு கிராமத்தில் ஆண்களும் பெண்களும் 6:5 என்ற விகிதத்தில் உள்ளனர். அதாவது ஆண்கள் பெண்கள் 6:5 ரேஷியோவில் இருக்காங்க. இப்போ கொஷின் வந்து ஆண்கள் எத்தனை பேர் அந்த கிராமத்தில் உள்ளனர். இது வந்து நம்ம போன கொஷின் பார்த்தா அதே கான்செப்ட். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கேன், இங்கே டோட்டல் வேல்யூ எடுத்துக்கணும். 1,21,000 டிவைடட் பை டோட்டல் ரேஷியோ, ஆண்களும் பெண்களும் சேர்த்தா 11 வருமா, அந்த 11 இங்கே போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு கொஷினில் என்ன கேட்குறாங்க, ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஆண்களோட வேல்யூ வந்து 6ஆ, அதே இது கூட மல்டிபிள் பண்ணிக்கணும். இதுவே பெண்கள் கேட்டால் 5 மல்டிபிள் பண்ணிப்பீங்க. இப்போ இதை நீங்கள் கேன்சல் பண்ணும்போது 11 × 11 தான் 121. இந்த 0 0 0 அப்படியே வரும். ஸோ நமக்கு 11,000 × 6 கிடச்சிரும். 11,000 × 6 66,000. சரிங்களா? இந்த ஸ்டெப்பை மறந்துடாதீங்க. அதாவது total value divided by total ratio, அதாவது மொத்த விகிதம். அதுக்கடுத்து யாரோட வேல்யூ கேட்குறாங்களோ அவங்கள நீங்கள் மல்டிபிள் பண்ணால் ஆன்சர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு குடும்பத்தின் வரவுக்கும் செலவுக்கும் இடையே உள்ள விகிதம் மற்றும் வரவு வந்து 21,000, அப்போது சேமிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன தெரியும்னா வரவுனா வருமானம்னு வச்சுக்கலாமா? வரவு ஈக்குவல் டு செலவு ப்ளஸ் சேமிப்பு. நமக்கு வந்து ஒரு 100 ரூபா சேலரியாக வருதுன்னா அதில் நீங்கள் 20 ரூபா செலவு பண்ணால் பேலன்ஸ் 80 சேமிப்பாகும். ஸோ இது சின்ன ஃபார்முலா மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொஷினில் வந்து வரவு செலவோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க. வரவு செலவு வந்து 7:6ஆ. நெக்ஸ்ட்டு வரவோட வேல்யூ வந்து 21,000 கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 7ஓட வேல்யூ அப்போ 21,000. நம்ம இதுக்கு முன்னாடி அந்த பந்து வச்சு ஒரு கொஷின் பார்த்தோம்னா அதே தான். இப்போது சேமிப்பு கேட்குறாங்க. நமக்கு வந்து சேமிப்போட ரேஷியோ தெரியாது, ஆனால் நமக்கு வந்து செலவோட ரேஷியோ கண்டுபிடிக்கலாமா? எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த வரவு விகிதத்துக்கும் அந்த வரவு வேல்யூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்க்கணும். அதாவது ரெண்டுத்துக்கும் உள்ள அந்த ரிலேஷன். 7 கூட நீங்கள் 3000 மல்டிபிள் பண்ணால் நமக்கு வந்து 21,000 கிடைக்கும். அதே 3000 நீங்கள் இங்கே மல்டிபிள் பண்ணுறீங்க. 6 × 3,000 எவ்வளோ வரும்னா 18,000 கிடைக்கும். இப்போது வரவு வந்து 21,000, அதாவது 21,000 உங்களுக்கு சேலரி. அதில் செலவு வந்து 18,000 போயிருச்சு. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ? 3,000 தானே. அதுதான் நம்மளோட ஆன்சர். இதுக்கு வந்து இதை விட ஷார்ட்கட்லாம் இருக்குது, பட் இதுவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது புரியலனா நீங்கள் கேளுங்க, நான் அந்த ஷார்ட்கட்டை வச்சு வேணால் ஷார்ட்ஸில் போடுறேன் யூடியூப்பில். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 3x + 4y divided by is டூனா டிவைடட் பைன்னு சொல்லலாமா ரேஷியோவை? 4x + 6y equal to 22 divided by 32. X is to ஒய்யோட ரேஷியோ கேட்குறாங்க. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஆன்சர்லேருந்து எப்படி போடலான்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவை பாருங்களேன். 1:2 இருக்கா? கொஷினில் வந்து எக்ஸ் is to Y கேட்குறாங்க. அப்போது எக்ஸ் is to ஒய்யை நீங்கள் 1:2 எடுக்கலாமா? எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஒய் இருக்கிற இடத்துல 2 சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போது 3 × எக்ஸில் 1 வரும், ப்ளஸ் 4 × ஒய்க்கு பதிலாக 2 டிவைடட் பை 4 × எக்ஸுக்கு பதிலாக 1 ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக 2, 6 × 2. இந்த இடத்துல வந்து 22 32 இருக்கா? இதை முடிஞ்ச அளவுக்கு கேன்சல் பண்ணால் 2லேயே கேன்சல் ஆகும். 2 × 11 22, 2 × 16 32.
இப்போ நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணால் 3 into 1 3, 4 into 2 8. அப்போது 3 plus 8 divided by 4 into 1 4 plus 6 into 2 12 equal to 11 by 16. இப்போது 3யும் 8யும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு 11 கிடைக்கும். 12ஐயும் 4ஐயும் ப்ளஸ் பண்ணால் 16 கிடைக்கும். Equal to 11 16. Equal டுன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ ரெண்டு சைடுமே மேட்ச் ஆயிடுச்சு. அப்போது ஆப்ஷன் ஏ கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் பெருசாக போடுறேன், பட் இதை நீங்கள் ஃபாஸ்ட்டாகவே போட்டுடலாம். இப்போ நான் நார்மல் மெத்தட் இது சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சிம்பிளிஃபை பண்ணிடலாமா? 11 16 2ல் கேன்சல் ஆகும் ரெண்டு சைடும். இந்த மாதிரி கொஷின் கேட்டாலே நீங்கள் ட்ரெடிஷ்னலாக எப்படி போடுவீங்கன்னா, இந்த 16ஐ இங்கே மேலே மல்டிபிள் பண்ணிக்கோங்க, கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அப்போது 16 3x plus 4y equal to இந்த 11 கூட இதை மல்டிபிள் பண்ணிப்பீங்க, 11 4x plus 6y. Next 16 into 3 48x plus next 16 into 4 64y equal to 11 into 4 வந்து 44x plus 11 into 6 வந்து 66y. Next X எல்லாம் ஒரு இடத்துல, ஒய் எல்லாம் இன்னொரு இடத்துல எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே 44x இருக்குல்ல, இது இந்த சைடு கொண்டு போனால் மைனஸில் ஆகிடும். ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு 48x இருக்குது, minus 44x equal to இங்கே 66y அப்படியே எழுதிக்கோங்க. இந்த 64y இருக்குல்ல, இது இந்த சைடு எடுத்துகிட்டு போனால் மைனஸில் போகும், மைனஸ் 64y. இப்போது 48x minus 44x வந்து 4x equal to 66y minus 64y வந்து 2y. இந்த எக்ஸை இங்கேயே வச்சுக்கோங்க, இந்த ஒய்யை இந்த சைடு கீழே கொண்டு போங்க. ஈக்குவல் டு இந்த 2வை இங்கேயே வச்சுக்கோங்க, இந்த 4ஐ இந்த சைடு கீழே கொண்டு போங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ரெண்டுமே காமனாக கேன்சல் பண்ணலாமா? 2 into 1 2, 2 into 2 4. அப்போது x is to y equal to 1:2ன்னு கிடைக்கும். ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். இந்த மெத்தடையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ஆப்ஷனை வச்சு நீங்கள் போட்டாலே ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான். 2023-24 இந்த பீரியடில் TNPSCயில் நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லேருந்துமே கேட்டிருந்த விகிதம் மற்றும் விகித சமம் ஃபுல் கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஒரு 3 கொஷின் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. அது எப்போ கவர் பண்ணுவோன்னா, LCM HCF topic இருக்குல்ல, அதை பார்த்துட்டு மீதி இருக்கிற இந்த 3 ரேஷியோ ப்ரொபோஷனை பார்த்துடலாம். நீங்கள் இந்த பார்ட் 1லேருந்து பார்ட் 5 வரைக்கும் ஃபுல்லாக தரவாக பார்த்துருங்க. கண்டிப்பாக விகிதம் மற்றும் விகித சமம் டாப்பிக்லேருந்து எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸ் பார்த்தா அப்புறம் நான் வந்து பார்ட் 6ல் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது எடுக்கவா இல்லைனா உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் எடுக்கணுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.